இஸ்ரேலிய பயங்கரவாத ராணுவம் காசா மேல யுத்தத்தை ஆரம்பிச்சு இன்னைக்கு 592 நாட்களை கடந்து போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இன்றைக்குமே காசால 136 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதுல 40 பேர் மத்திய மற்றும் தெற்கு காசால கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மீதி இருக்கிறவங்க எல்லாருமே நார்த்து காசால கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற இந்த அறிக்கையை இன்னைக்கு பாலஸ்தீன சுகாதார அமைப்பு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ முன்னாடியெல்லாம் 10 பேர் 20 பேர்னு கொல்லப்பட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நிலைமையே மாறிடுச்சு. நெத்தன்யாகு சொன்ன மாதிரி கொடூரமான தரைவழி தாக்குதல்கள் எல்லா இடத்துலயுமே காசால ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதோட விளைவா இன்னைக்கு 136 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. சரி, ஓகே, ஹமாஸ் என்ன பண்றாங்க? அவர்கள் இன்னைக்கு 2 தரமான சம்பவங்களை செஞ்சிருக்கிறாங்க. அதுல முதல் விஷயம் என்னன்னா, ஹமாஸ் ஒரு அறிக்கை இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, 2 தாக்குதல்கள் இன்றைக்கு இஸ்ரேலிய துருப்புகள் மேல நடத்தப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. முதல் தாக்குதல் பைத் இலாஹியா பகுதிகளில் நடத்தப்பட்டிருக்குது. பைத் இலாஹியா பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு 3 இஸ்ரேலியர்களுடைய வெஹிக்கிள் இருந்திருக்கு. அந்த வெஹிக்கிள் என்னன்னா, இஸ்ரேலிய ராணுவ வீரர்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போற அந்த கார் மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்களே, அந்த வெஹிக்கிள் வந்து ஒரு 3 வெஹிக்கிள் இருந்திருக்குது. அந்த 3 வெஹிக்கிளையுமே பைத் இலாஹியா பகுதிகளில் இருந்த பங்கர்ல இருந்து வெளியே வந்து மறைந்திருந்து டப்புன்னு வெளியே வந்து அந்த 3 வெஹிக்கிளையுமே இன்னைக்கு அழித்திருக்கிறாங்க ஹமாஸ். அந்த ஒரு வெஹிக்கிள்ல 5 பேர் இருந்தாலும் அந்த அது ஆட்களை எடுத்து செல்லக்கூடிய வாகனம் தான். அதுல நம்ம ஒரு கணக்குப்படி 5 பேர், குறைஞ்சபட்சம் 5 பேர் இருந்தாலும் அதுல 3 வெஹிக்கிள் இன்னைக்கு அழிக்கப்பட்டிருக்குது. மொத்தம் 15 இஸ்ரேலிய துருப்புகள் இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற செய்தி இன்றைக்கு வெளியே இருக்குது. உடனடியா இந்த சம்பவத்தை கேள்விப்பட்டு பேக்கப்க்கு வந்த இன்னொரு பெட்டாலியன், இஸ்ரேலுடைய இன்னொரு பெட்டாலியன் அந்த களத்திற்கு வந்திருக்கிறாங்க. அந்த 15 இஸ்ரேலிய துருப்புகளையும் எடுத்துட்டு போறதுக்காக ஒரு பெட்டாலியன் பேக்கப்க்கு வந்திருக்கிறாங்க. அந்த பெட்டாலியன் மேலையும் இன்னைக்கு தாக்குதல் நடத்தி அந்த பெட்டாலியனையுமே இன்னைக்கு அழிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2-3 வெஹிக்கிள் இன்னைக்கு ஒரு பெட்டாலியனை ஒரே இடத்துலயே வச்சு அழிச்சிருக்கிறாங்க. அந்த பெட்டாலியன்லயுமே ஒரு 10 பேர் வச்சிருந்தாலும் தொடர்ந்து இன்றைக்கு மட்டும் 25க்கும் மேற்பட்டவர்கள் காசால கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதாவது நெத்தன்யாகு தரைவழி தாக்குதல்களை அதிகரிச்சுட்டாங்க அப்படின்னா ஹமாஸுமே அதற்கேற்ற மாதிரி தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் இன்னும் தெளிவாகவும் பலமாகவும் புத்திசாலிகளாகவும் அவர்களுடைய பங்கர்ல அவர்கள் ராஜா மாதிரி இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இதனாலதான் அவங்க வெளியே வராங்க, பங்கர்ல இருந்து தாக்குதல் நடத்துறாங்க, மறுபடியும் பங்கருக்குள்ள போயிடுறாங்க. ஸோ இந்த இஸ்ரேலிய துருப்புகள் உடனே ஃபாலோ பண்ணி பங்கருக்குள்ள வந்தா அந்த பங்கர் எங்கேயாவது ரைட் சைட்ல போகும், லெஃப்ட் சைட்ல போகும், சில பங்கர் டெட் அண்ட் ஆகி முடிஞ்சு போயிடும், அங்கேயே மாட்டிக்கிட்டு சாவாங்க. ஏன்னா ஹமாஸுக்கு மட்டும்தான் அந்த பங்கர்கள் எங்க போகுது, எப்படி வடிவமைப்புன்னு ஹமாஸுக்கு மட்டும்தான் தெரியும். அவர்கள் தான் முழுக்க முழுக்க ட்ரெயின் ஆயிருப்பாங்க. ஸோ அந்த பங்கர் தான் இன்னைக்கு அழிக்கணும்னு இஸ்ரேல் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, முடிய மாட்டேது. ஸோ அவர்கள் இன்னும் அதிகமான பங்கர்களை கட்டி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு வரைக்குமே ஹமாஸை அழிக்கிறதுக்கு 1.5 வருஷமா போராடிட்டு இருக்கிறாங்க. ஹமாஸ் என்பது ஒரு சின்ன குழு, ஆனா இஸ்ரேல் என்பது மிகப்பெரிய ராணுவ பலங்கள் கொண்ட நாடுகள்ல ஒண்ணு. ஸோ அவர்கள் இப்போ வரைக்கும் 1.5 வருஷமா ஹமாஸ் அழிக்க திணறாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க காரணம் இந்த பங்கர் தான். ஸோ இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை பண்ணியிருக்கிறாங்க.
இரண்டாவது ஒரு சுவாரஸ்யமான விஷயம், ஒரு தாக்குதல் நடந்திருக்குது. இதுல கொல்லப்பட்டது என்னமோ palestine ஹமாஸுடைய ஒரு முக்கிய பொறுப்பாளர் தான். ஆனா வந்து அவருங்க எப்படி பண்ணிருக்கிறானுங்கன்றத பாருங்களேன். அதாவது நார்த்து காசால விடிய காலையில, இன்றைக்கு திங்கட்கிழமை காலையில 6 மணிக்கு நார்த்து காசால இருந்து ஒரு வேன் மாதிரி வந்திருக்குது. எங்க அப்படின்னா கான் யூனிஸுக்கு வந்திருக்குது. நார்த்து காசால இருந்து கான் யூனிஸுக்கு ஒரு வேன் மாதிரி வந்திருக்குது. அந்த வேன்ல யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 9 பெண்கள், ஹிஜாப் அணிந்து 9 பெண்கள் அந்த காருக்குள்ள இருக்கிறாங்க. என்ன அந்த காருக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா மேட்ரஸ், அப்புறம் கேம்புக்கு சம்பந்தமான பொருட்கள், அவருடைய ஆடைகள் எல்லாமே இருக்குது. இதை பாக்குறப்ப எப்படி இருக்குன்னா, இது நார்த்து காசால இருந்து ஒரு குடும்பம் வருது. ஏன்னா இஸ்ரேல் தான் அங்கே நார்த்து காசால இருந்து எல்லா மக்களையும் போக சொல்றாங்கல்ல. சோ நார்த்து காசால இருந்து அவங்க காலி பண்ணி கான் யூனிஸுக்கு வராங்க, கான் யூனிஸுக்கு கேம்ப் போட்டு இங்க தங்க வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு போலியான பிம்பத்துல வந்திருக்கிறாங்க. அந்த காரை பார்த்தாலுமே காசாவுடைய நம்பர் பிளேட் இருந்திருக்குது. ஒரு போர்ல இருந்து வந்தா ஒரு அந்த அந்த வாகனம் எப்படி இருக்கும், தூசி படிஞ்சுனா இருக்கும்ல, அதே மாதிரி வாகனம் தான் அந்த கான் யூனிஸுக்குள்ள என்ட்ராயிருக்குது. ஆனா உடனே ஹமாஸ் என்ன பண்ணிருக்கிறாங்க, சுதாரிச்சிருக்கிறாங்க. சுதாரிச்சு என்ன சொல்லியிருக்கிறாங்க, என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா கம்யூனிகேஷன் பாஸ் பண்ணிருக்கிறாங்க. இந்த வேனுக்குள்ள இருக்கிற 9 பேருமே இஸ்ரேலிய துருப்புகள் அப்படின்ற மாதிரி. முதல்ல இந்த இஸ்ரேலிய துருப்புகள் எதுக்கு பெண் வேடம் இட்டு கான் யூனிஸ்க்கு வந்திருந்தாங்க அப்படின்னா, சலாவுதீன் அய்யூபி பிரிகேட்ஸ் அப்படின்ற ஒரு பிரிகேட் இருக்கு. இவங்க ஹமாஸுக்கு கீழே உள்ள, அதாவது ஹமாஸுடைய துணை ராணுவ பிரிவு தான் இந்த சலாவுதீன் அய்யூபி பிரிகேட்ஸ். அவர்களுடைய தளபதியா இருக்கிற அகமது சர்ஹான் அப்படின்ற ஒரு நபர் வந்து அந்த கான் யூனிஸ்ல இருக்கிறாரு, குடும்பத்தோட இருக்கிறாரு. சோ அவரை பணைய கைதியா பிடிச்சிட்டு போறதுக்காக தான் அந்த 9 இஸ்ரேலிய துருப்புகளும் பெண் வேடமிட்டு கான் யூனிஸுக்கு வந்திருக்கிறாங்க. உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹமாஸ் இதை தெரிஞ்சுக்கிட்டு உடனே சலாவுதீன் அய்யூபி பிரிகேட்ஸுக்கு வந்து தகவல் கொடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பெண் வேடமிட்டு 9 இஸ்ரேலிய பொட்டைகள் வந்துகிட்டு இருக்குது, நீங்க சுதாரிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த கம்யூனிகேஷனை பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. உடனே அந்த களத்திற்கு இவர்களும் வந்துட்டாங்க, இவர்களும் வந்துட்டாங்க. 2 பேருமே கடுமையான சண்டைகள் நடத்தப்பட்டிருக்குது. இஸ்ரேல் என்ன எதற்காக வந்தாங்கன்னா, இவரை பணைய கைதியா பிடிச்சிட்டு போயிட்டு ஹமாஸ் கிட்ட டிமாண்ட் வைக்கணும், ஹமாஸ் கிட்ட இருந்த பணைய கைதிகளை நம்ம வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்கிறாங்க. முதல்ல இதுவே ஒரு தப்பான விஷயம். இப்ப இவர்களை வந்து உயிரோட பிடிச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னா உடனே ஹமாஸ் வந்து கேட்டுருவாங்களா, அவர்களுக்கு இந்த தளபதி இல்லைன்னா இன்னொரு தளபதி, அவ்வளவுதான். அங்க இருக்கிற எல்லாருமே ஒரு தளபதி தான். இவர்களை பணைய கைதியா பிடிச்சிட்டு போயிட்டோம்னா அவர்களோட நோக்கத்திலிருந்து பின்வாங்கிடுவாங்களா என்ன, எப்படியும் வாங்க மாட்டாங்க. ஸோ இதுவே ஒரு முட்டாள்தனமான பிளான் தான். ஸோ அவரை உயிரோட பிடிக்க தான் வந்திருக்கிறாங்க. அந்த இடத்துல சரியான சண்டை நடந்திருக்குது. அதுல வந்து அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அதாவது யாருன்னா அந்த அகமது சரான் அப்படின்ற ஒரு முக்கியமான படை தளபதி, சலாவுதீன் அய்யூபின்ற ஹமாஸினுடைய துணை ராணுவமா இருக்கிற அந்த ராணுவத்துடைய தளபதி இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்கிறாரு, ஷஹீதா இருக்கிறாரு. பாருங்களேன், கடைசி காலகட்டம் வரைக்கும் அந்த மக்களுக்காகவே இருந்து அந்த மக்களுக்காகவே போராடி இறந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் யார், எத்தனை பேருக்கு கிடைக்கும் சொல்லுங்களேன் இந்த மாதிரி பாக்கியம். அதாவது இந்த அரபு நாடுகள், பொட்டை நாடுகள்லாம் இருக்கிறானுங்களே, அவர்கள்லாம் இவர்களோட கால் தூசிக்கு வருவாங்களா? எவ்வளவு வீரம் மிக்கவர்களா இருக்கிறாங்க பாருங்களேன். சோ அப்படிப்பட்ட ஒரு சண்டை நடந்து சோ இவருடைய உடலையாவது கைப்பற்றிட்டு போலான்ற மாதிரிதான் இஸ்ரேல் நினைச்சிருக்கிறாங்க. உடனே என்ன பண்ணிருக்காங்க, அதுக்கும் ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி ஹமாஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, உடனே அவருடைய உடலை வந்து கைப்பற்றி பங்கருக்குள்ள எடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
இதற்கு பதிலாக இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த முகமது சர்ஹான் அவருடைய மனைவியையும் அவருடைய 2 குழந்தைகளையும் பணைய கைதிகளா இன்னைக்கு பிடிச்சிட்டு போயிருக்கிறாங்க இஸ்ரேல். அவரோட உடலையாவது கைப்பற்ற முடியல, இவரோட புள்ள இவரோட ஒய்ஃபையாவது நம்ம கொண்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அவரையுமே இன்னைக்கு வந்து அவர்களுடைய பிள்ளைகளையும் அவருடைய ஒய்ஃபையும் இன்னைக்கு பணைய கைதிகளா பிடிச்சிட்டு போயிருக்கிறாங்க இஸ்ரேல். இல்ல என்னன்னா, நீ பெண் வேடமிட்டு எதற்கு இப்படி கீழ்த்தரமா வர? அவர்கள் இந்த மாதிரியா இருக்கிறாங்க, அவர்கள் வந்து சிங்கம் ஆண்கள், நீங்க டேய் என்னடா இது, பெண் வேடமிட்டு வந்து இந்த மாதிரிலாம் பண்றீங்களாடான்ற மாதிரிதான் இருக்குது. சோ இப்படிப்பட்ட ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. இதுல இஸ்ரேலிய துருப்புகளும் பல பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்ற மாதிரி சொல்றாங்க. எது எப்படி போனாலும் முகமது சரான் இன்னைக்கு அகமது சரான் கொல்லப்பட்டிருக்கிறாரு. அவருடைய உடல் அன்னைக்கு சேஃபா இன்னைக்கு ஹமாஸ் பங்கருக்குள்ள எடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்ற செய்தி இன்னைக்கு வந்திருக்குது. மேலதிகமா காசால வந்து இப்ப யுத்த நிறுத்த ஒப்பந்தம் வந்து கத்தார்ல நடந்துகிட்டு இருக்குது. அதாவது ஹமாஸனுடைய அபிஷியல்ஸும் இஸ்ரேலோட அபிஷியல்ஸும் சேர்ந்து ஒரு சமாதான ஒப்பந்தத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க, பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கு வந்து இஸ்ரேலும் வழிக்கு வர மாட்டேது அப்படின்ற ஒரு தகவலும் வந்திருக்குது. ஆனா இன்னும் இந்த சமாதான ஒப்பந்தம் முடியல, அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் எப்படியும் இந்த யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும், இந்த சமாதான ஒப்பந்தம் வர வேண்டும். இதுதான் அந்த மக்களுக்கும் வேணும், ஹமாஸுக்கும் அதான் வேணும், உலக மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு யுத்த நிறுத்தம் வேணும். அந்த மக்கள் கொஞ்சம் நிம்மதியா ஒரு நாளாவது அவங்க தூங்கணும். அதற்கு இந்த சமாதான ஒப்பந்தம் நல்ல விதமா நடந்து முடியும்னு எல்லாருமே தான் அந்த மக்களுக்காக வேண்டிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். பாலஸ்தீனை வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். எல்லாருமே அந்த மக்களுக்காக உதவா செய்யுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.